ஆன்மீகத்தில் பற்று இல்லை என்றால் கோடிக்கணக்கில் பணம் இருந்தும் புண்ணியம் இல்லை என மதுரையில் முன்னாள் அமைச்சர் RB. Udhayakumar விருது வழங்கும் விழாவில் பேச்சு. madurai Thiagarajar கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் வைத்து அனுஷத்தின் அனுக்கிரகம் அமைப்பின் சார்பில் நடைபெறும் மகாபெரிவா விருது வழங்கும் விழா நடைபெற்றது. நெல்லை பாலு தலைமையில் நடைபெறும் விழாவில் பிரபல எழுத்தாளர் இந்திரா சௌந்தரராஜன், சித்தாசிரமம் தலைவர் SP Geetha Bharathi, madurai Rani lady Meyyammai ஆட்சி தமிழ் இசைக் கல்லூரி திருமதி மல்லிகா, சத்குரு சங்கீத வித்யாலயம் இசைக் கல்லூரி முன்னாள் முதல்வர் பாலா நந்தகுமார் ஆகியோருக்கு மகா பெரியவா விருதினை முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar கலந்து கொண்டு விருது வழங்கி சிறப்பித்தனர். முன்னதாக விழாவில் முன்னாள் அமைச்சரும் எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான RB Udhayakumar பேசியதாவது: பல்வேறு துறைகளில் சிறப்பானவர்களை கண்டறிந்து விருது வழங்கி வருகிறார் நெல்லை பாலு. ஆன்மீகம் என்பது எந்த மதமாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு நம்பிக்கையில் ஒரு கட்டுப்பாட்டு வளையத்துக்குள் அவர்களை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் ஆன்மீகம் என்பதும் கடவுள் என்பதும் நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்கிறது எனாறு சொல்வதும் நாம் நம்பி அந்த நம்பிக்கை அடிப்படையில் கொண்டு போவோம். பிறக்கும் போது மனிதனாக பிறந்து மனிதவளதானாகவே வாழ்ந்து மனிதனாக சேவை செய்து இறுதி காலத்தை முழுமையாக பூர்த்தி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஆன்மீகம் உடன் இருந்தால் தான் சாதிக்க முடியும். தவிர வேறு எதை கொண்டும் சாதிக்க முடியாது. ஒருவரிடம் ஆன்மீகத்தில் பற்று இல்லை, புரிதல் இல்லை என்று சொன்னால் அவரிடம் கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும் ஆன்மீகம் சிந்தனை ஒன்று இல்லை என்றால் அவரிடம் இருக்கும் கோடிக்கண் சொத்து பணம் எல்லாம் பூஜ்ஜியமாக தான் இருக்கும். அவரை மனிதனாக இந்த சமுதாயம் பார்க்காது. ஒரே ஒரு வேஷ்டியை கசக்கி கட்டிக்கொண்டு ஆன்மீக புரிதலோடு கோடிக்கணக்கில் பணம் இல்லை, நாலு வீட்டில் யாசகம் பெற்று வாழக்கூடிய ஆன்மீக புரிதல் உள்ள பெரியோர்களை இந்த நாடும் நாட்டு மக்களும் பாதம் தொட்டு வணங்கி ஐயா ஆசி வழங்குகள் என சொல்லக்கூடிய காட்சியையும் நாம் பார்க்கிறோம். ஆன்மீக சிந்தனை பற்றுள்ளவர்களுக்கு நல்ல குணாதிசயங்கள் வந்துவிடுகிறது. ஆன்மீக சிந்தனை உள்ளவர் இதைத் தொடர்ந்து பிரபல எழுத்தாளர் இந்திரா சௌந்தரராஜன் பக்தி சொற்பொழிவு நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் மற்றும் பல இதில் கலந்து கொண்டனர்.
ஐயா கருமுத்து கண்ணன் அவர்களும் அவருடைய வழித்தோன்றலாக ஹரி தியாகராஜன் அவர்களும் இன்றைக்கு தமிழ் ஆன்மீகம் எது எடுத்தாலும் அதை சேவையை முன்னிலைப்படுத்தி இன்றைக்கு மகா பெரியவருடைய ஜெயந்தியை, அதுவும் இந்த கொட்டுகிற மலையிலே, கோடை மலையிலே ஆங்காங்கே போக்குவரத்தெல்லாம் ஸ்தம்பித்து நிற்கிற வேளையிலே இருசக்கர வாகனங்களில் வந்தால் அதில் தண்ணீர் புகுந்து அது பழுதாகி நின்று விடுகிறது. சரி, 3 சக்கர வாகனத்தை தேடினால் 3 சக்கர வாகனத்தை காணவில்லை. 4 சக்கர வாகனத்தில் வந்தாலும் அங்கே தடை ஏற்படுகிறது. எந்த தடை ஏற்பட்டாலும் மகா பெரியவர் ஜெயந்திக்கு தடை இல்லை, விருது வழங்குகிற பெயருக்கு தடை இல்லை என்று இங்கே அருமை சகோதரர் நெல்லை பாலு அவர்கள் இங்கே இந்த மண்ணிற்கு பெருமை சேர்க்கின்ற வகையிலே இசைத்துறையிலே கலைத்துறையிலே உங்கள் வாழ்நாளெல்லாம் நீங்கள் பாராட்டுக்குரியவர்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் மகா பெரியவருடைய திருப்பெயரிலே இன்றைக்கு மகா பெரியவர் ஜெயந்தி நாளிலே இந்த விருதை அவர்களுக்கு வழங்குவதிலே நாங்கள் எல்லாம் பெருமை கொள்கின்றோம். இரண்டாவது, இப்போ நம்முடைய இந்திரா சவுந்தரராஜன் அவர்கள் எழுத்தாளர், பேச்சாளர், நீங்கள் உள்பட நான் உள்பட எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் உள்பட அவருடைய எழுத்துக்கும் பேச்சுக்கும் ரசிகர் பட்டாலும் தமிழகம் மட்டுமல்ல கடல் கடந்தும் இருக்கின்றார்கள். ஒரு படைப்பாளிக்கு ஒரு விருது கொடுக்கக்கூடிய வாய்ப்பை இன்றைக்கு அன்னை மீனாட்சி எங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள் என்கிற அடிப்படையிலே எங்களுடைய 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு ஆன்மீகத்திலே இன்றைக்கு நாங்களெல்லாம் அவருடைய நிழலிலே அவருடைய வழித்தோன்றலாக இன்றைக்கு அங்கே மாணிக்கம் அவர்கள் சோழவந்தானுடைய சட்டமன்ற உறுப்பினராகவும், சரவணன் அவர்கள் இதே தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினராகவும், நான் 3 முறை தேர்தலில் நின்று 3 முறையும் வென்று 3 துறைகளுக்கு அமைச்சராக, இன்றைக்கும் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினராக, சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக, துணைத் தலைவராக நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் புரட்சித் தலைவர் எடப்பாடி அவருடைய ஆசியோடு மக்கள் பணியாற்றுகிற வாய்ப்பு கிடைத்தது என்று சொன்னால், இன்றைக்கு எளிமைக்கு அடையாளமாக, ஜனநாயகத்தின் அடையாளமாக அம்மா அவருடைய ஆசையோடு தான் நாங்கள் எல்லாம் உங்கள் முன்னால் நின்று பேசுகிற அந்த தகுதியை இன்றைக்கு நாங்கள் பெற்றிருக்கிறோம். ஆகவே இங்கே நாங்கள் பார்க்கிறோம், அஷ்டலட்சுமியின் அடையாளமாக முப்பெரும் தேவிகளாக 3 சகோதரிகளை இங்கே தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஆகவே அவர் தேர்ந்தெடுத்தது ஒரே துறையாக இருந்தாலும் கூட அவர்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் வாழ்த்துகிற பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே வீரத்தின் அடையாளமாக, லட்சுமியின் அடையாளமாக, சரஸ்வதியின் அடையாளமாக முப்பெரும் தேவிகளையும் இன்றைக்கு விருது வழங்கி
சிறப்பான இந்த அரங்கத்தை தந்து பெரியவருடைய 131வது ஜெயந்தி விழா சிறப்பாக நடப்பதற்கு பெரும் காரணமாக விளங்கி கொண்டிருக்கின்ற திரு ஹரி தியாகராஜன் அவர்களே, 125 மாதங்களை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
152வது நிகழ்வு. 152வது நிகழ்வு.
152 பாலுவை பொறுத்த மட்டும்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.